தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் யூஜி, பிஜி, பிஹெச்டி மற்றும் பிஎடுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் நடிகர் ரவி மோகனுடன் பாடகி கெனிஷா சுவாமி தரிசனம் செய்தார். இதை பற்றிய விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட நாம் கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். தொடர்ந்து இது தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். நடிகர் ரவிமோகன் மற்றும் பாடகி கெனிஷா இருவரும் அண்மை காலங்களாக பொது இடங்களுக்கு ஒன்றாக சேர்ந்து செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு ஆன்மீக தலங்களுக்கு ஜோடியாக சென்று சாமி தரிசனம் செய்துள்ளனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டியில் பிள்ளையார் கோயில் பிள்ளையார் கோயிலில் ரவிமோகன் மற்றும் பாடகி கெனிஷா ஆகியோர் ஸ்ரீ கற்பக விநாயகர் கோயிலுக்கு சென்று சாமி சாமி தரிசனம் மேற்கொண்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து குன்றக்குடி சண்முகநாதன் பெருமாள் கோயில், அதே போல காரைக்குடியில் உள்ள கொப்புக்குடை அம்மன் கோவில் ஆகிய மூன்று கோவில்களில் சாமி தரிசனம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான அந்த சாமி தரிசனம் மேற்கொண்ட புகைப்படங்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக மனைவியை பிரிந்து தற்பொழுது தனியாக வாழ்ந்து வரும் நடிகர் ரவிமோகன் தொடர்ந்து பாடகி கெனிஷாவுடன் இது போன்று பொது இடங்களுக்கு சென்று வருவது வாடிக்கையாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் யூஜி, பிஜி, பிஹெச்டி மற்றும் பிஎடுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது. மாற்றத்தை விரும்புபவர்கள் மருதுபாண்டியர் கல்லூரிக்கு வாருங்கள்.